வாங்க வாங்க வாங்க. வாடியம்மா வாடியம்மா. நல்லா இருப்படா, நல்லா இருப்ப. எந்திரி எந்திரி. என் தங்க புள்ள, முடியெல்லாம் கொட்டி போய் உங்க அம்மா மாதிரியே இருக்கப்போ. என்னடா முடியே இல்ல மண்டையில? மொட்டை அடிச்சிருந்தேன் அத்தை, அதான் முடி அதுக்கப்புறம் வளரல, அப்படியே விட்டாச்சு. சரி சரி, வா வா, உள்ள வா உள்ள வா. ஆ சரி அத்தை. எம்மாடி நீ உள்ள வாமா, உள்ள வாப்பா.
அம்மா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குமா. நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு 5000 ரூபாய் காசு தான் கொடுக்குறீங்களா? டேய் என்னடா நீ பாட்டுக்கு அன்னைக்கு காசு இன்னைக்கு காசு நீ எப்ப பார்த்தாலும் காசு கேட்டுக்கிட்டே இருக்க.
அதானப்பா, அன்னைக்கு தானே என் காசு கொடுத்தேன்.
அம்மா, அது அந்த கோர்ஸ்ல சேர்றதுக்குமா. இப்ப காசு கேட்கறது எதுக்குன்னா நோட்ஸ் வாங்குறதுக்கு. அது இருந்து அதம்மா படிக்க முடியும்.
என்னையா நீ காசு கட்டுனா புக்கு தர மாட்டாங்களா படிக்கிறதுக்கு?
இது என்ன பள்ளிக்கூடமா காலேஜுமா? இங்கெல்லாம் தரமாட்டாங்க. நம்ம தான் தனியா ஓனா காசு கொடுத்து வாங்கிக்கணும்.
ஓஹோ அப்படியா, சரியா சரியா, தைரியம் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா, அவனுக்கு மட்டும் கேட்கும் போது கேட்கும் போதெல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்கீங்கம்மா.
என்னடாப்பா, அண்ணன் படிக்கிறதுக்காக தானே கேட்குறேன், நீயும் படிக்கிறதுக்கு கேட்கும்போது கொடுப்பேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா.
கம்மனு இருப்பா, நம்ம அண்ணன் நானே. என் பையன் படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போக போறான், அதனாலதான் அம்புட்டு நோட்ஸ் வாங்கி படிக்கிறான்.
டேய் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கடா. ஆங்கடா பண்ண, நோட்ஸ் தானே வாங்குறேன். நீ நோட்ஸ் வாங்குறியா இல்ல அந்த வித்யாவோட கடலை போடுறியான்னு எனக்கு நல்லாவே தெரியும். டேய் இப்ப என்ன உனக்கு? நீயும் காலேஜ் போவ, அப்ப நீயும் ஊர் சுத்துவ, அப்பெல்லாம் வாங்குவ, அப்பெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். வித்யா விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது சோழி முடிஞ்சிரும்டி. நீ கொஞ்ச நேரம் சாத்திக்கிட்டு இரு சட்டுற, ஓகேவா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கையும் களவுமா மாட்டுவ. அப்ப இருக்குடி மாப்பிளே. ஏற்கனவே பக்கத்து வீட்டுக்காரவங்க பார்த்தாங்க, அதையே அம்மா கிட்ட சொல்லல. அப்படி இருக்கும்போது எதுக்குடா பயம்?
அவனா இந்தாயா நோட்ஸ் வாங்கி படியா.
சரிம்மா. எல்லாம் நோட்ஸ் வாங்கி சிறப்புமா படிப்பேம்மா. நீ ஏன் என்னை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு படிப்பேன். இன்னைக்கு நோட்ஸ் எல்லாம் வாங்குறதுனால கொஞ்சம் லேட்டாகும் வரத்துக்கு. நான் கடையிலே வெளியே சாப்பிட்டுக்கிறேன், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க.
ஐயா, ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்திருக்கியா? வீட்டில் சாப்பிடு, எதுக்கு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு?
இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்காது. அது வெளியே போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு கூட தெரியாது. அதனால நீங்களே சாப்பிடுங்க, நான் வரேன்.
ம் சரிப்பா.
ஆசைப்பட்டபடி காசு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு வித்யாவோட ஊரை சுத்திர வேண்டியதான். ஏம்மா ஏம்மா, என்னதான் இருந்தாலும் நீ அவனுக்கு ரொம்ப காசு கொடுக்குறம்மா.
என்னடா? டேய் படிக்கிறான்டா, படிக்கிற பையன்டா.
இந்த மாசம் ரிசல்ட் வரும், அப்ப தெரியும்.
அதெல்லாம் உங்க அண்ணன் நல்லா படிப்பான், வயிற்றுச்சல்ல பொங்காதடா.
நான் வைத்தறிச்சல பொங்குறது இருக்கட்டும், ரெண்டு பேத்துக்கும் வெளியே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லு. அவங்க அத்தை கிட்ட எல்லாத்தையும் வத்தி வைக்க வேணான்னு. இல்லைன்னா மொத்த சொத்தும் போயிடும். அதுக்கப்புறம் நாக்கு வலிக்க வேண்டிதான்.
அட ஆமா, இதை பத்தி யோசிக்காம விட்டனே. அந்த சிரிக்கிங்க ரெண்டு பேரும். ஆஹா, அந்த பெரிய சிரிக்கியை கூட நம்பலாம், இந்த சின்ன சிரிக்கி இருக்காளே இந்த குட்டி குரங்கு, அவ அப்படியே வத்தி வச்சிருவா. அதனால போய் ஒரு மிரட்டை போடுவோம்.
அத்தை, நீங்க போய் காப்பியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் வைக்க சொன்னா நான் வைக்க மாட்டேனா? இருக்கட்டும் இருக்கட்டும், அங்க ஊர்ல தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே ஒத்தையால கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. இங்கேயாவது அத்தை வீட்டுல வந்து நான் செய்யறேன். எடுத்துக்க எடுத்துக்க, காப்பி எடுத்துக்க. இந்தாம்மா எடுத்துக்க, குடிங்கம்மா குடிங்க. வருவீங்க வருவீங்கன்னு இம்முட்டு நேரம் உக்காந்துருந்தேன். கிளம்புறதெல்லாம் அப்பயே கிளம்பிட்டோம் அத்தை. எல்லாரும் என் மூஞ்ச பார்த்துட்டாங்களா? அதுவும் இல்லாமல் 6 வருஷம் 7 வருஷம் ஆகி போச்சுல வந்து எல்லாரும் நிறுத்தி நிறுத்தி பேசி பேசி ஒவ்வொரு வீட்லையும் நின்று பேசிட்டு வரதுக்குள்ள மணி ஆகி போச்சு. சரி சரி சரி, நானுமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், அவளை கேட்டேன்னு சொல்லியா கேட்டேன்னு சொல்லியான்னு. சரித்த. நேற்று ஃபோன் பண்ணதுக்கு அங்கே இருக்கேன்னா இன்னைக்கு அங்கேருந்து கிளம்பிட்டாளா என்ன ஏதுன்னு தெரியலையே. அங்கே அந்த பையன் வேற இருக்கான், அதனாலேயே மனசெல்லாம் படக்கு படக்குன்னு அடிக்குது. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனைனா அவ்வளோதான், இந்த மனுஷனை தொலைச்சி உசுரோட ஏதாவது ஆக்கி போடுவது. ஐயோ சரி போன போடுவோம்.
என்ன இன்னைக்கு இந்த சாமி பயல இன்ன வரைக்கும் ஆளை காணோம். மாடெல்லாம் கட்டி போட்டுட்டு எங்கிட்டு போனா? எங்கிட்டு போறதா இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போவான். நேத்து பெரியம்மா பேசுனதுனால கோவத்துல எதுவும் இருக்கானா என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
மகா, உங்க அம்மா தான் ஃபோன் பண்றாங்க, பேசுமா. ஆ கொடுங்க. அம்மா சொல்லுங்கம்மா. என்னம்மா எங்க இருக்க, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேம்மா. இங்கே மீனா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த கொஞ்ச நேரத்தில் அங்கே மெஹந்தி போட கிளம்பிடுவோம்மா. சரி சரி, என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு, அதான் ஃபோன் பண்ணேன். உங்கள் அப்பாவுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கம்மா, போனே பண்ணலை போனே பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ராத்திரியெல்லாம் புலம்பிக்கிட்டே கிடந்தாரு, புள்ள என்ன பண்ணா சாப்பிட்டலாம் என்னன்னு தெரியலன்னு. ம் சரிம்மா, நான் அப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். அங்கே எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க தானே? நம்ம ஊர் மாதிரி இருக்கா இல்லை எப்படி? ஆ இங்கே எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. சரி சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் மீனா கூட போகணும், மீனா கூட வரணும். மீனா விட்டுவிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போகக்கூடாது, நான் ஃபோன் பண்ணுவேன், சரியா? ஆ சரிங்கம்மா. சரிம்மா, நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன். சரிம்மா, சரி பார்த்து போங்க. ஆ வைக்கிறேன். ஆ சரிங்கம்மா. என்னம்மா மகா, அம்மா என்ன சொல்கிறாங்க? இல்லை எங்கே போகிறதா இருந்தாலும் உங்கள் கூடயே போயிட்டு வானாங்க. <laughs> சரி சரி. சரிம்மா, சீக்கிரம் குடிங்கம்மா, அங்கே பொண்ணு வீட்டில் வேற காத்துக்கிட்டு இருப்பாங்க, கிளம்புவோம். ஆ சரிங்க அத்தை. ஏக்கா போதுங்க, இதுக்கு மேல பாத்திரம் தூக்க முடியாது, இதை போய் வச்சுட்டு வந்துடுறேன். இருடி, சமைச்ச பாத்திரம்லாம் நிறைய இருக்கு, நீ ஒவ்வொரு டைமும் போயிட்டு போயிட்டு நடந்து நடந்து வரணும். இரு, இன்னும் 2 பாத்திரம் விளக்கி தரேன், அதையும் ஒரே இதாக வச்சுட்டு வந்துடுவ. போயாம நடந்துக்கிட்டு இருக்க தேவையில்லைல்ல. வலிக்குதுல்ல. கீழே வச்சின்னா மண்ணு ஒட்டிக்கும், அப்புறம் அதுக்கும் பெரியம்மா திட்டுவாங்க. அப்ப நான் தலையில தூக்கி வச்சுக்கவா? ஆ அதான் சரி, தலையில தூக்கி வச்சுக்க. சீக்கிரமா விளக்கி கழுவுக்கா. இருடி, விளக்கிட்டு தானே இருக்கேன், வைக்கிறேன் இரு. ஏய், இப்ப எதுக்கு இந்த பிசாசு வருதுன்னு தெரியலையே. என்னங்கடி என்ன பண்றீங்க? பாத்திரம் விளக்கிட்டு இருக்கோம் பெரியம்மா. இந்த பாத்திரத்தை விளக்கறதுக்கு 2 பேரு. வேற கழுவி எடு. ஆ சரிங்க பெரியம்மா. பாருடி, இங்க ஒருத்தி வந்திருக்காளே, அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. மூஞ்சும் மொகர கட்டையும். அவகிட்ட எல்லாம் அளவா வச்சுக்கோங்க, ரொம்ப நெருங்கியெல்லாம் பழக வேணாம், சரியா? யாரு பெரியம்மா? அதான் உங்க அத்தோட வந்திருக்காளே ஒருத்தி குதிரை வாளு, அவதான்.
அவளும் அவன் நடையும் அவன் பேச்சும் பிசாசு. காலையில பாத்தியா காலை எப்படி பிடிச்சி நெருக்கி புட்டான்னு? அப்பா பேய். அவளா இந்நேரத்துக்கு இந்த வீட்டுல பிறந்திருந்தா, அது உங்க கூட பிறந்திருந்தானு வச்சுக்க, வெளுக்கிற வெளுவே வேற மாதிரி இருந்திருக்கும். புள்ளைய பெத்து விடுங்கன்னா தொல்லைய பெத்து விட்டுருக்காளுக. அது அவகிட்ட சூதானமா இருக்கணும். இங்க நடக்கிற விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியக்கூடாது, சரியா? ஏன் பெரியம்மா? அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஏதோ அவளை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ வில்லங்க வீடு தேடி வந்திருக்குன்ற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், சரியா? அவகிட்ட மட்டும் இங்க நடக்கிற விஷயம்லாம் சொல்லி உங்க அத்தை காதுக்கு போனுச்சுன்னு வச்சுக்க, 3 பேத்துக்கும் கம்பியை காய வச்சு நல்லா இழுப்பு இழுத்து விட்டுருவேன், தெரியுமா? சரிங்க பெரியம்மா. முக்கியமா குட்டி குரங்கு, அதிக பிரசங்கத்தனம் பண்றதே நீதான். அதிக பிரசங்கத்தனமா இங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் அங்க சொல்லி வச்சு வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் திங்கிறதுக்கு சோறு கிடைக்காது, நடு தெருவுல பிச்சை எடுக்கணும்.
சரிங்க பெரியம்மா.
அந்த பயம் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் கம்பியை காய வச்சு இழுத்துருவேன்.
என்னக்கா பெரியம்மா இப்படி சொல்றாங்க, சூடு வச்சிருவாங்களா?
என்னடி பண்றது இப்போ?
எக்கா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த பெரியம்மா தூங்கும்போது கையையும் வாயையும் பிடிச்சி கடிச்சு விட்டுறவா?
ஏண்டி?
அப்பதான் வாயும் அதிகமா பேச மாட்டாங்க, கையும் நீட்ட மாட்டாங்க, ரெண்டையும் பிடிச்சி கடிச்சிடுறேன்.
கடிக்கிற வரைக்கும் வாயங்கையும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ?
அப்புறம் தூங்கும்போது அப்படியே தானே தூங்குவாங்க.
ஐயோ ஐயோ, நம்மளாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பண்ணுவோம்னு சொல்லித்தாண்டி சமயக்கட்டுக்குள்ளே நம்மளை விடாமல் இருக்குது. ஏன்னா உயிர் பயம் அவ்வளோ அதிகம். நம்ம இது சமைக்கும்போது எதையாவது கலந்துருவோமோன்னு பயம்.
ஓஹோ, இதுக்கு தான் பெரியம்மா அம்புட்டு கஷ்டம்னாலும் சமைக்குதா? அக்கா, அப்ப கூடிய சீக்கிரம் நம்ம பெரியம்மாவுக்கு பாயசம் போட்டுருவாங்க.
மச்சான், அட வாங்க. எங்க போனீங்க? மாடெல்லாம் கட்டி கிடக்குது, எங்கப்பா போனீங்க? எல்லாம் நல்ல விஷயமாதாயா? நல்ல விஷயமா? என்னது?
என் மருமகளுக்கு தாலி எடுக்க போனா அதான்ப்பா.
ஓ சரி.
என்னப்பா மூஞ்ச சோர்ந்து போச்சு? இந்தா என் மருமகளுக்கு வாங்கிட்டு வந்த தாலியை பாரு.
ஆறுனா எப்படி எடுத்து காட்டு.
இந்தாயா பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
இத பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? யோ, என் கட்டிக்க போற பொண்ணோட அண்ணன் அப்படி இருக்கும்போது நீ தானே பார்த்து சொல்லணும். என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, அதெல்லாம் அப்படிதான். நான்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவ. என் அத்தை எனக்கு ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாங்க, எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிருவாங்க. ம்.
ஏமா
ஒரு நிமிஷம் லைன்ல இருடி, எங்க மாமா கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். மாமா சொல்லுங்க மாமா.
ஏமா, இப்பதான் அந்த பையன் தூங்கிட்டான்ல, இந்த துணியெல்லாம் எடுத்து துவைச்சு போடலாம்ல, அப்படி அப்படியே கிடக்குல்ல.
அவனை தூங்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு மாமா. என் ஃப்ரெண்டு வேற கூப்பிட்டுருக்கா ரொம்ப வருஷம் கழிச்சு, அதான் பேசிட்டு இருக்கேன். அப்புறம் தான் துவைக்கணும்.
அப்புறம் உங்க அத்தை வந்ததுக்கு அப்புறமா?
என்னங்க மாமா இப்போ என்ன ஆச்சு?
என்ன ஆகணும்? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு வேலை செய்யறதுனால உனக்கு அப்படி வலிக்குது. பையன் தூங்குறான், பையன் இருக்க முழிச்சிருக்கான், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி ஒரு வேலையும் செய்யறது இல்ல. என் பொண்டாட்டி வெயிலையும் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இங்கேயும் வீட்டுல மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்குதா இல்லையா?
என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படிமா பேசுவாங்க? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏதோ நான் கால் உடைஞ்சு வீட்டுல இருக்கிறேன்னோனையும் என் பொண்டாட்டிய அம்பிட்டு தான் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. அவன் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா?
மாமா ஒரு நாளும் நான் அப்படிலாம் நினைக்கலைங்க மாமா அத்தைய.
நினைக்கலையா? இல்ல அவதான் வேலைக்காரியாச்சு, நம்ம எதுக்கு வேலை செய்யணும்னு இருக்கியா?
என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இங்க பாருமா, உன் அம்மாவா இருந்தா நீ இப்படி இருப்பியா? வெளியே வேலை செஞ்சுட்டு வரட்டும், வீட்லயும் வேலை செய்யட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பியா? சொல்லு பாப்பா. உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா கூட நீ செய்வதானே? ராத்திரி எல்லாம் அவ இடுப்பு வலி, முதுகு வலி, காலு வலின்ட்டு அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா நீ நல்ல சொகுசா இருக்கிற.
சரிங்க மாமா, நான் துவைச்சு போடுறேன்.
இங்க பாருமா, நீயும் ஒரு பையனை பெத்து வச்சிருக்க, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு எங்களுக்கு பண்றது நாளைக்கு உனக்கும் வரும். என்னைக்கும் உன் வீட்லயா இருந்தாலும் சரி, யார் வீட்லயா இருந்தாலும் சரி, சொகுசா இருக்கணும்னு நினைக்காத. திங்கிற சோத்துக்கு கொஞ்சமாவது வேலை செய்யணும்னு நினைங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் அவ வேலை செய்யும், வீட்டுல உக்காந்துக்கிட்டு நல்லா வெட்டி அடிச்சுக்கிட்டு, தூங்காத பையனையும் தூங்க வைக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு என்னென்ன நடிப்பு.
வாங்க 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 மருமகளே, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் அத்தை.
ஏய், மாமியார் வந்திருக்காங்க, எந்திரிச்சு நில்லுடி. இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காரட்டுமா. என்னம்மா உடம்பெல்லாம் இளைச்ச மாதிரி இருக்கு, சோறெல்லாம் போடுறீங்களா இல்லையா என் மருமவளுக்கு? அதெல்லாம் போடாம இருப்போங்களா? அதெல்லாம் உங்க மருமவளை தங்க தங்கமா இங்க தாங்குறோம். ஆஹா, சரி சரி. மெஹந்தி போடுறதுக்கு வர சொன்னீங்களாம்மா? பொண்ணை கூட்டிட்டு வந்தாச்சு. மெஹந்தி எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா பாப்பா போட்டுரும். ஆ, இந்த எடுத்துட்டு வரேங்க சம்மந்தி. நல்லா சாப்பிட்டு வச்சு இரு, சரியா? சாப்பிடாம இருக்காம.
இல்லை அத்தை, சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
இந்த இவ வந்து என் தம்பி புள்ள, அது தம்பி பையன், ரெண்டு பேரும் அக்கா தம்பிங்க. இவ தான் ஊட்டியில இருக்கா, இவன் இங்கே தான் இருக்கான் நம்ம ஊர்ல.
ஓ சரிங்க அத்தை, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம். ஆ, இந்த எடுத்துட்டு வந்துட்டேங்க சம்மந்தி. எம்மாடி மகா, வாமா வந்து போட்டு விடுவா. முதல்ல எங்கெங்க போட்டோம்?
இவளை பார்த்தாலே ஒழுங்கா மெகந்தி போடுற மாதிரியே தெரியல, அம்மாஞ்சி மாதிரி இருக்கா. சரி, மாமியார் வேற இருக்காங்க, மூஞ்ச காட்ட வேண்டாம். முதல்ல என்னோட காலுக்கு போடுங்க, அதுக்கப்புறம் கைக்கு போட்டுக்கலாம்.
ஏமா கைக்கே போட்டுக்க வேண்டியதானே?
இல்லை அத்தை, முதல்ல காலுக்கு போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் கைக்கு போட்டுக்கிறேன்.
சரிடி அம்மா, நல்லா அழகா போடணும் சரியா? எம்புட்டு கோணு இது இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னும் 100 கோணு கூட நான் வந்து இறக்குறேன். ஆனா என் மருமவ கையை அழகா இருக்கணும், கால் அழகா இருக்கணும். ஆ சரிங்கம்மா, போட்டு விட்டுறேன்.
எல்லாருக்கும் நான் சாப்பாடு வாக்குறேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நாங்கள் எல்லாம் வீட்டிலே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். நீங்க கம்முன்னு இருங்க. சரி சரி சரி, வாங்க வீட்டெல்லாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. வாங்கம்மா வாங்க.
இங்கே பாரு, காலுக்கு நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு பார்த்துட்டு தான் நான் மற்றபடி மெஹந்திக்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லியிருக்கேன்.
என்னங்க?
இதை மட்டும் போடுங்க. அது எனக்கு பிடிச்சிருந்தா தான் கை, இல்லைன்னா கையெல்லாம் கொடுத்து என்னால் ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது.
ஓஹோ, கவலையே படாதீங்க, உங்களுக்கு பிடிக்கும், அதுவும் கண்டிப்பாக பிடிக்கும் நான் போடுற டிசைனு.
முதல்ல போடுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த டிசைன் பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இதுக்காக நீங்கள் படிச்சிருக்கீங்களா என்ன?
ஏங்க கண்ணை பார்த்தா கையை வரைய போகுது, இதில் படிக்கணுன்றது அவசியம் இல்லையே.
சரி சரி, முதல்ல டிசைனை போடுங்க. பிடிக்கலனா அப்படியே கிளம்பிட வேண்டிதான். வேற ஒருத்தவங்கள நான் வர சொல்லி போட்டுக்கிறேன். என் மாமியாருக்காக ஒன்று தான் நான் உங்களை வர சொன்னேன். இல்லைன்னா நான் அதெல்லாம் கூப்பிட்ற ஆளே கிடையாது.
ஓ சரி சரி, அவங்கவுங்க காசும் பணமும் அவங்கவுங்க கூட தான், அடுத்தவங்களுக்கு இதனால் ஒன்றும் வரப்போகிறதில்ல.
ஏய், ஏற்கனவே இங்கே வந்து தான் அன்னைக்கு மாட்டினோம். நான் வர்றதுக்கே பயப்பட்டேன். நீ தான் வா வா வான்னு கூப்பிட்டுட்டு வந்துட்ட.
ஏய் பேபி, அதெல்லாம் நீ கவலையே படாத. அந்த அக்கா கூட நான் போய் பார்த்து சொல்லிருமோன்னு நினைச்சேன். அதெல்லாம் வாயே திறக்கல. அப்புறம் என்னத்துக்கு கவலை?
இருந்தாலும் பயமாக இருக்குல்ல பேபி.
நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க?
உங்கள் வீட்லையாவது தெரிஞ்சால் உங்கள் அம்மா கண்டுக்க மாட்டாங்க. என் வீட்டில் அப்படி இல்லையே. எங்கள் அப்பா பொழந்து கட்டிடுவாரே.
ஏய் அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா.
இனிமேலாம் சும்மா சும்மா என்னையெல்லாம் கூப்பிடாத, அங்கே போகலாம் இங்கே போகலான்னு. வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், டங்கு வர வந்துடும்.
ஏய் இப்போ வேற லீவ் தானே, அப்புறம் என்ன?
லீவுன்றனால தானே பயமாக இருக்குது.
அதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாத, சரியா? பார்த்துக்கலாம்.
அது சரி, நீ பாட்டுக்கு உங்கள் வீட்டில் காசு கேட்டுகிட்டே இருக்க, உங்கள் அம்மா பாட்டு காசு கொடுத்துட்டே இருக்காங்க.
அதெல்லாம் ஐயாவோட திறமை அப்படி.
ம் ம்
எப்படி எப்படி போய் சொன்னா எப்படி எப்படி எங்க அம்மா கிட்ட இருந்து காசு கிடைக்கும்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதனால எந்த கவலையும் இல்லை.
ம் தைரியசாலி தான்.
நீ எதை பத்தியும் கவலைப்படாத, ஓகேவா? உனக்கே ஏதாவது தேவைனாலும் சொல்லு, நான் எப்படியாவது கறந்துடுறேன் எங்க அம்மா கிட்ட இருந்து.
தேவைன்னு வரும்போது சொல்கிறேன்.
அண்ணே நான் 10 நாள் வேலை செஞ்சிருக்கேனே. நாங்களும் 10 நாள் வேலை செஞ்சிட்டோங்கண்ணே. ஏனே நான் 2 நாள் லீவுண்ணே, 8 நாள் கணக்குண்ணே.
சரிம்மா, ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளம்னு வச்சு தான் தாரேன்.
200 ரூபாயா? என்னண்ணே பக்கத்து ஊர்ல எல்லாம் 400 ரூபாய்க்கு வேலைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காட்டு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க என்னமோ 200 ரூபான்னு இருக்கீங்க.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க? எப்பயும் கொடுக்கறது தானே.
ஆமா, விலைவாசி ராக்கெட் வேகத்துல ஏறிக்கிட்டு இருக்குது. நீங்க இன்னமும் சம்பளத்துல அதுலயே இருங்க. உங்களுக்கு லாபம் வருது தானே, அப்படி இருக்கும்போது கொடுக்கறதுக்கு என்ன?
ஆத்தா வாயாடி வாய வச்சுக்கிட்டு கம்முன்னு இருமா. நாங்களே என்னமோ சொன்ன கதையில இருக்கோம்.
ஏனே நாங்க கஷ்டப்பட்டு இங்க எல்லா வேலையும் பண்ணவும் தானே உங்களுக்கு லாபம்ன்றது ஒண்ணு கிடைக்குது. அதுல என்ன மொத்தத்தையுமா நாங்க கேட்குறோம்? ஒரு 300 ரூபா கொடுத்து என்ன குறைஞ்சா போயிருப்பீங்க? குளத்து வேலைக்கு போனாலே 350 ரூபா தாரேன் இங்க. உங்களுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சு 200 ரூபாவா வாங்கிட்டு போவாங்களா? இப்படி எல்லாம் சம்பளம் கொடுத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இல்ல, பக்கத்து ஊர்ல இருந்து கூட எவனும் ஆள் வர மாட்டாங்க.
அத்தாடி ஆத்தா, என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஏனே குளத்து வேலையில கூட உட்காரத்துக்கு நேரம் இருக்குனே, உங்ககிட்ட உட்காரத்துக்கு கூட நேரம் இல்லாம அம்பிட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க.
சரிம்மா சரிம்மா, இந்த வாரம் மட்டும் இப்படி வாங்கிக்கங்கம்மா, அடுத்த வாரம் சேர்த்து போட்டு தரேன்.
அதெல்லாம் முடியாதுனே. எத்தனை வாரம் ஆனாலும் நீங்க இதே தான் சொல்லுவீங்க. எங்களுக்கு முறைப்படி கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுங்க.
என்னம்மா இப்படி பேசுற?
என்னண்ணே பண்றது, விலைவாசி ஏறி போச்சு, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு எல்லா லொட்டு லொசுக்கும் வருதுல்ல. ஒரு 300 ரூபா 300 ரூபா போட்டு கொடுங்க.
இதுதான் கையில மொத்த காசையும் எடுத்துட்டு வரக்கூடாதுன்றது. காசை பார்த்தா கறந்துருவீங்களே.
நீங்க மட்டும் என்ன எங்களை தூங்க வச்ச சம்பளம் கொடுக்குறீங்க? ஆளு கிடைச்சா சும்மா வீட்டு வேலை முத கொண்டு வாங்கிட்டு தானே கொடுக்குறீங்க, கொடுங்க.
சரி ஆத்தா, 3000 ரூபா இருக்கு, வச்சுக்க ஆத்தா.
ஆஹா, அடுத்த வாரத்துல இருந்து 50 ரூபா சேர்த்து கொடுக்கணும்.
இந்தாம்மா காசு.
ஆ சரிங்கண்ணா.
இந்தாம்மா. அடுத்த தடவை வரும்போதெல்லாம் பாக்கெட்ல 10 காசு கூட இல்லாம தம்பா வரணும். காசை பார்த்தா உடனே கறந்துட்டாங்களே.